தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan B M K D C A executive officer T N P S C Hindu அறநிலையத்துறை தேர்வோட கிரேடு த்ரீ கிரேடு ஃபோர் அதற்கான cut off. சொல்லப்போனால் நம்ம வந்து சண்டே சாட்டர்டே ஒரு cut off release பண்ணோம். சொல்லப்போனால் அது வந்து ஒரு உண்மை நிலவரமான cut off. அதாவது வந்து நாங்கள் வந்து நிறையா சென்டர் போய் அங்கே நடந்த ஒரு நிலவரத்துக்கான cut off தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணது. சரியா, அதையும் சொல்லிக்கிறேன். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, ஆன்சர் கீ ரெண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. சரியா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஆன்சர் கீ ரெண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அதை போய் முதல்ல டவுன்லோட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிறையா பேர் வந்து நம்மளுக்கு கேள்வி கேட்டிருக்கீங்க, நம்ம வந்து நான் சான்ஸ் இருக்கா சான்ஸ் இருக்கான்னு. நான் இப்போ ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ் போங்க, அங்கே போய் உங்களுடைய கிரேடு த்ரீனா கிரேடு த்ரீ மார்க், நீங்கள் என்ன கேட்டகிரி, உங்களுடைய எவ்வளோ ஆன்சர் கரெக்ட், அதாவது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ், ஜென்ரல் தமிழ், இதெல்லாம் அதாவது கொஸ்டின்ஸ் வைஸாக போடுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் கீ, இதற்கான cut off, உண்மையான cut off. ஏன்னா வந்து நீங்கள் கொடுக்க போகிறது தான் cut off. இந்த வீடியோ வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் பார்த்துட்டு அந்த முப்பதாயிரம் பேர் கீழே கமெண்ட் பண்ணும்பொழுது நிச்சயமாக நம்மளுக்கு அந்த cut off தெரிஞ்சிடும். ஓகே, அதே மாதிரி நீங்கள் வந்து cut off cut off வந்து நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஏன்னா வந்து நீங்கள் கொடுக்குற லைக்னால இந்த வீடியோ வந்து பாப்புலர் ஆகும். பாப்புலர் ஆகும்போது நிச்சயமாக நிறைய பேர் பார்ப்பாங்க. நிறைய பேர் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு உண்மையான கட் ஆஃபை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, இது வந்து எந்த ஒரு யூடியூப் சேனலும் இது வரைக்கும் நடத்தப்படாத ஒரு விஷயம். ஏன்னா வந்து ஒரு ஃபஸ்ட்டு டைம் ஒரு கட் ஆஃபை வந்து நம்ம நேரடியாக ரிலீஸ் பண்ண போகிறோம். நேரடியாக ரிலீஸ் பண்ண மீன்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு பத்தாயிரம் பேர் பார்த்தாங்கன்னா அதில் ஒரு ரெண்டாயிரம் பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஓகே, அந்த ரெண்டாயிரம் பேர் அண்டு வந்து நான் பண்ண அந்த கோயம்புத்தூரில் பண்ண அந்த போன வாரம் சனி ஞாயிறு பண்ண அந்த ஒரு அந்த ஒரு அட்மாஸ்பியர்ஸ் அண்டு வந்து எனக்கு தெரிஞ்ச other source, other academy and பல விஷயங்கள் போய் கேட்டு தெரிஞ்சு அங்கெல்லாம் விசாரித்து அதுக்கப்புறம் வந்து கட் ஆஃப் ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கேன். அந்த கட் ஆஃப் ரிலீஸ் டேட் என்னைக்குன்னு கூட நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம். ஓகே நண்பா, அதே மாதிரி கிரேடு த்ரீ கிரேடு ஃபோர் இது ரெண்டுக்குமே ஆன்சர் கீ வந்திருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் அதை டவுன்லோட் பண்ணி போய் பார்த்துருங்க. ஓகே, அதில் உங்களுக்கு எவ்வளோ ஆன்சர் கரெக்டாக வருது, அதான் வந்து நீங்கள் வந்து டோட்டல் மார்க் போடக்கூடாது, டோட்டல் கொஸ்டின்ஸ் மொத்தம் வந்து அதை முந்நூறு இரநூறு இரநூறு நானூறு கேள்வி, நானூறு கேள்விக்கு நீங்கள் மொத்தம் எத்தனை கொஸ்டின் ஆன்சர் பண்ணிருக்கீங்க? இப்போ தான் சொல்லப்போனால் ஒரு முந்நூற்றி ஐம்பது, ஓகே, ஒரு முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி நாற்பது. ஓகே, அதே மாதிரி சென்ற முறை கட் ஆஃபும் நான் வந்து சொல்ல போகிறேன், அதையும் வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். அதே மாதிரி சென்ற முறை கட் ஆஃப் என்னன்னு கூட நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து சென்ற முறை கட் ஆஃபையும் வந்து ஒரு அனலைஸ் பண்ணி தான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து சென்ற முறை TNPSC cut off என்ன, அதோட அனலைஸ் வீடியோ என்ன, அதை பற்றியும் அந்த வீடியோவில் சொல்லாமல் இருக்குது சொல்லப்போனால். அதனால் வந்து உங்களுடைய எத்தனை கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக எழுதியிருக்கீங்கன்னு சொல்லி, ஏன்னா நிறைய பேர் சான்ஸ் இருக்கா சான்ஸ் இருக்கா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறதுனால அதற்காக தான் இந்த போல். ஓகே, இது வந்து முதன் முறையாக நம்ம T N P S C Mathivanan B M K D C A channel சார்பாக முதன்முறை நடத்தப்படுகிறது. மறக்காமல் இதுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் எக்ஸாம் எழுதின, அதாவது வந்து கிரேட் த்ரீ பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பதாயிரம் பேர், கிரேடு ஃபோர் பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரம் பேர், இந்த வீடியோவை ஒரு ஒரு லட்சம் பேர் நிச்சயமாக பார்க்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி எடுப்பு Tnpsc Mathivanan P N B K D C support பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி எடுப்பு Tnpsc Mathivanan P N B K D C A. உண்மையான cut off தெரியும்னா நிச்சயமாக நீங்கள் ஷேர் பண்ணணும். Thank you.